வணக்கம் தோழர்களே. சிங்கம் களம் இறங்கிருச்சுங்க. நேத்து அண்ணாத்த களத்துக்கு வந்துட்டார்ல, யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம அண்ணன் தாங்க, பனையூர் பண்ணையார், நம்ம அண்ணாத்த விஜய் களத்துக்கு வந்துட்டார்ல. எஸ்ஐஆர் குறித்து 9.20 நிமிஷத்துக்கு வீடியோவே போட்டாருன்னா பாருங்களேன், சும்மா சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுலயும் இந்த எஸ்ஐஆர்ல பெரிய ஊழல் பண்றது, உள்ளடி வேலை பண்றது, தில்லுமுள்ளு பண்றது திமுக அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அரசியல் தெரியணும், இல்ல அரசியலுக்கு ஸ்பெல்லிங்காவது தெரியணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. இந்த வர்றேன். அதோட மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடே அலற விடணும், தேர்தல் நடக்கும் போது பூத்து முன்னாடி திரண்டு நிக்கணும். அண்ணே இருண்ணே, நீங்க வாட்டுக்கு பேசிட்டு போனா எப்படி? கொஞ்சம் உடம்ப ஆசுவாசப்படுத்திக்கிங்க, தண்ணியை கிண்ணிய குடிச்சுப்புட்டு உட்காந்து கேளுங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க, நாம எஸ்ஐஆர் பத்தி எவ்வளவு நாளா பேசுறோம்? மனசாட்சியோட சொல்லுங்க தோழர்களே. நாம நெருக்கி 6 மாதங்களா பேசிட்டு இருக்கோம். ஓட்டு திருட்டுல தொடங்கி, மகாதேவபுராவில நடந்த ஓட்டு திருட்டு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் எஸ்ஐஆர் குறித்து எத்தனை முறை நம்ம பேசியிருப்போம், எவ்வளவு டீடைல்டா பேசியிருக்கோம், அதுல எவ்வளவு உள்ளடி வேலை இருக்குன்னு பேசியிருக்கோம், பாஜக அதுல எப்படி வெற்றியை நோக்கி நகருகிறதுன்னு பேசியிருக்கோம், பாஜக எஸ்ஐஆரின் மூலமாக மாநிலங்களை கைப்பற்றுகிற அயோக்கியத்தனத்தை எவ்வளவு நாள் பேசியிருக்கோம். ஒரு கட்சி தலைவர் வாயே திறக்கல, இம்புட்டு நாளும் பனையூர்ல பதுங்கி கிடந்துட்டு திடீர்னு 10 நிமிஷத்துக்கு வீடியோ வெளியிடுறாருங்க. அதுலயும் உருப்படியா ஒண்ணும் இல்ல. அதுலயும் நம்ம அண்ணாத்தைக்கு பாஜகனா பயம், சிபிஐனா பயம், அதனால கப் சிப் அப்படின்னு உட்கார்ந்துருக்காரு. எதுக்கு பாவைங்களோட வம்பிழுத்து சிபிஐ வச்சு கோர்த்து விட்டு நம்மளை க்ளோஸ் பண்ணி முடிச்சு விட்டாங்கன்னா வம்பாயிரும், அதனால நம்ம அடக்கியே வாசிப்போம்னு பயபக்தியா இருக்காருங்க பாஜக முன்னாடி நம்ம அண்ணன் விஜய். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 2 நாளைக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்துச்சு, அதை கூட நம்ம பேசியிருக்கோம். 8 இடத்துல திமுக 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 திமுகன்னு எஸ்ஐஆர் பத்தி பேசுறாரு. 2 இடத்துல பாஜகவுக்கு லேசா தடவி கொடுக்குறாரு, பவுடர் போட்டு விடுறாரு. எனக்கு புரியவே இல்லை. இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் இவ்வளவு உள்ளடி வேலைகளையும் இவ்வளவு ஓட்டு திருட்டையும் இவ்வளவு தேர்தல் திருட்டையும் செய்யறது யாரு? பாஜக. அண்ணன் நோகாம திமுகவை அடிக்கிறாரே ஒழிய பாஜகனோட பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி இருந்துறாரு. இன்னைக்கும் அதே தான் நடந்திருக்கு. இல்ல அண்ணனுக்கு திடீர் ஞான உதயம் வந்திருக்குல்ல, அண்ணனுக்கு திடீர் ஞான உதயம் வந்திருக்கு. எஸ்ஐஆர் அறிவிச்சு தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்களுக்கு அறிவிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு? அறிவிச்சே ஒரு மாசம் ஆக போகுதுங்க, 15-20 நாள் ஆக போகுது அறிவிச்சே. இவ்வளவு நாளா பனையூர்ல பதுங்கி கிடந்துட்டு திடீர்னு எழுச்சி உரையாற்றுறாரு.
ஏனே நல்லா தானே இருந்தீங்க, போய் நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? தேர்தல சும்மா அள்ளு வாங்கல உங்க தம்பிங்க. எனக்கு நிறைய கேள்வி இருக்கு அண்ணனுடைய திடீர் எழுச்சிக்கு பின்னாடி. எஸ்ஐஆருக்கு எதிராக மாநில உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, எஸ்ஐஆரின் மூலமாக நடக்க இருக்கிற ஓட்டு திருட்டை தடுக்க வேண்டும் என்பதற்காக, ஓட்டுரிமை பறிப்பதை தடுக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு வேலை செஞ்சது தமிழ்நாடு அரசு. அதுல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துச்சுல இங்க இருக்கிற மாநில அரசு, திமுக அரசு. அப்ப நீங்க நேர்மையானவர்னா என்ன பண்ணிருக்கணும்? அந்த கூட்டத்துல கலந்துருக்கணும். உங்களுக்கு திமுக எதிரியாவே இருக்கட்டுங்க, எதிரியாவே இருக்கட்டும். ஆனா தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சி அப்படின்னு வரும்போது, மாநில உரிமை என்று வருகிற போது, மக்களினுடைய வாக்குரிமை என்று வருகிற போது போய் அங்க உட்கார்ந்து இருக்கணுமா இல்லையா? இல்ல பேச ஆள் இல்லாதனால போகலையா? இல்ல பேச தெரியாதனால போகலையா? பேசுறதுக்கு விஷயம் இல்லாதனால போகலையா? இதெல்லாம் இல்லாதனால போகாம இருந்துகிட்டு உருட்டி விடுறீங்களான்னு எங்களுக்கு புரியல. நீங்க நேர்மையானவர், எஸ்ஐஆருக்கு எதிராக இருந்தவர்னா அந்த கூட்டத்துல கலந்துருக்கணும். நானும் நிப்பையா மக்கள் பிரச்சனைக்குன்னு நிக்கலையே, உருட்டி விட்டுல நீங்க ஒரு அறிக்கை வெளியிட்டீங்க. அதுல தானங்க பாஜக பவுடர் போட்டதெல்லாம், அதுலயும் திமுக தானே அடிச்சிருந்தீங்க. உச்ச நீதிமன்றம் வரை இந்த வழக்கு போயிருக்கு, எஸ்ஐஆர் வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும். ஏற்கனவே பீகார்ல இருந்து அரசியல் கட்சிகள் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க, அது போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு வழக்கு தொடுத்திருக்கு, அதுவும் போயிட்டு இருக்கு. நீங்க நேர்மையானவங்க தானே, எஸ்ஐஆருக்கு எதிரானவங்க தானே, நீங்க ஒரு வழக்கு தொடுங்க. ஏன் தொடுக்கல? வக்போர்டுக்கு ஓடுனீங்கல்ல சிறுபான்மையினர் ஓட்ட புடுங்கணும்னு, அது மாதிரி இன்னைக்கு போயிருக்கணும்ல. ஒட்டுமொத்த மக்களுடைய உரிமை இல்லையா அது? ஏன் போகல? சரிங்க, போக முடியல, நீங்க கேஸ் கூட போட வேணாம், போராட்டம் நடத்துங்க. திமுகவை காலி பண்ணணும்னா போராட்டம் நடத்த ஆற தெரியுது இல்ல? போய் உங்க ஆளுங்க கோயம்புத்தூர்ல போராட்டம் நடத்துனாங்கல்ல, உங்க தலைமையில ஒரு போராட்டத்தை எஸ்ஐஆருக்கு எதிராக நடத்திருக்கலாமே. இல்ல மாவட்ட தலைநகர்கள் தோறும் நம்ம தவெக எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் நடத்தும்னு அறிவிங்க. ஏன் அறிவிக்கல? ஏன் நடத்தல? ஏன்னா உங்களுக்கு மக்கள் அரசியல்ல அக்கறை இல்லை. சரி, போராட்டமும் நடத்தலைங்க. பூத் ஏஜென்ட் வச்சிருக்கீங்கல்ல நீங்க தான். நாங்க தான் தமிழ்நாட்டிலே கட்டமைப்பு இருக்கிற கட்சி, எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி போட்டி சொல்றீங்கல்ல. அப்ப பூத் ஏஜென்ட் நீங்க வச்சிருப்பீங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்கள அனுப்பி அவங்கள வச்சு இந்த ஃபார்ம் எல்லாம் வாங்கி மக்களுக்கு உதவி பண்ணிருக்கலாம்ல. அதையும் நீங்க ஏன் பண்ணல? இந்த இடத்துலதான் அண்ணன் என்ன சொல்றாரு, எங்க தவெக தொண்டர்கள் தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஃபார்மே கொடுக்கறது இல்லைங்க, இந்த விண்ணப்ப படிவத்தை கொடுக்க மாட்டாங்க, அது என்ன நியாயம் அப்படின்னு அண்ணன் கோவிச்சிருக்காரு. என்ன இதை நடத்துறதே தேர்தல் ஆணையம்னே. நீங்க கொதிக்கிறதா இருந்தா தேர்தல் ஆணையத்தை பார்த்து கொதிங்க, நீங்க கதறதா இருந்தா பாஜகவை பார்த்து கதறுங்க. ஏன்னா மாநில அரசு ஊழியர்கள் தான். ஆனா இன்ஸ்ட்ரக்ஷன் வர்றது, எப்படி செய்யணும்னு சொல்றது, என்னென்ன உள்ளடி வேலை பார்க்கணும்னு சொல்றது பூரா தேர்தல் ஆணையம். ஆனா மற்ற கட்சிக்காரங்க பின்னாடி அலைகிறாங்களா? ஏன் அண்ணா திமுக போகுது? அண்ணா திமுக எஸ்ஐஆருக்கு ஆதரவு. ஆனா அவங்க போய் அங்கங்க ஏதாவது நடக்காம பாத்துக்கிறாங்க.
இங்க திமுக பின்னாடியே போய் எழுதி கொடுக்கிற வேலை வரைக்கும் பாக்குறாங்க அவங்களுக்கு உதவி செஞ்சு. நீங்க இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், நாங்க கள்ள ஓட்டு போட்டாங்க, நாளை சேர்த்து போட்டாங்கலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒரு போட்டோ ஓட்டின காப்பி தான் நமக்கு கிடைக்கும். விண்ணப்பத்திலே நம்ம போட்டோ ஓட்டி வரோம், அதனால அதெல்லாம் மாத்த முடியாது. அதனால உருட்டுறதெல்லாம் நிறுத்திடணும். நீங்க அந்த ஃபார்மை வேணா ஓட்டு இல்லைன்னு அடிச்சு விட்டு போக முடியும் நமக்கு. உனக்கு ஓட்டு இல்லை, அந்த பொம்பளை செத்துருச்சு, சுந்தரவள்ளி செத்து போச்சுங்க அப்படின்னு சொல்லி விட்டு போக முடியும் நம்மள. ஆனா என் ஃபார்மை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்து அவங்க ஃபில்அப் பண்ணி வாங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா என் போட்டோ ஓட்டணும், என் ஃபார்ம் வரும், அதுலயும் கையெழுத்து போட்டு அதே மாதிரி ஒரு போட்டோ ஓட்டி ஃபோர்ஜரி பண்ண முடியும். அதை பண்ணி தான் அவ்வளவு வேலை பார்த்துச்சு பாஜக. ஆனா பெரும்பாலும் ஜெராக்ஸ் எடுக்கிறதோ அல்லது அதே போல இன்னொரு காப்பி வாங்குறதோ முடியாது. அதை சொல்ல வரேன். அப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து பளிச்சுன்னு சொல்றாரு, பாத்தீங்களா திமுக எங்களை விடல அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், உன் தம்பி பூரா ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு தானே இருக்கான். நின்னா ரீல்ஸ், உக்காந்தா ரீல்ஸ், தும்முனா ரீல்ஸ், சைக்கிள்ல போனா ரீல்ஸ், கொடிய பார்த்தா ரீல்ஸ், கையில போன் வச்சிருக்கானுங்கல்ல. குடுக்கலன்னு தெரியுதா? பிஎல்ஓ உங்களுக்கு குடுக்கல, விண்ணப்பம் கொடுக்க மாட்டேன். டக்குன்னு ஒரு வீடியோ எடு. அதிமுக காரங்க வீடியோ எடுத்து போட்டாங்கல்ல, அப்ப நீங்க ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. நீங்க அதே பொழப்பாதானே திருறீங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ் எடுத்து போடுங்க. என்ன பொய்ய சொல்லி திருறீங்க? இன்னொன்னு, உங்க ஆளுகள்லாம் யாருன்னே தெரியாதுங்க ஊருக்கு. நேத்து நேரம் முளைச்ச காலா நீங்கெல்லாம் யாருன்னே மக்களுக்கு தெரியாது. அதுலயும் அந்த பூத் லெவல்ல ஆபீசர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து இவங்களை பார்த்து இவங்களுக்கு கொடுக்கூடாதுன்ற விஜயை தவிர யாரையும் தெரியாது. அதுல ஒரு 5-6 பீஸை தான் தெரியும் மொத்தமே தமிழ்நாட்டுக்கு. என்னத்துக்கு இந்த உருட்டு உருட்டுறீங்க? ஓரமா உருட்டணும். நீங்க யார ஒரிஜினலா எதிர்த்திருக்கணும்? பாஜகவை எதிர்த்திருக்கணும். ஓட்ட திருட்டி ஜெயிக்க பாக்குறீங்களா? தமிழ்நாட்டுல நடக்காதியா? என் கொள்கை ஏறி பாஜக. பாஜக கொண்டு வருகிற எல்லா திட்டமும் மக்கள் விரோத திட்டம். சொல்ல முதுகெலும்பு இருக்கா அண்ணன் விஜய்க்கு? பாஜக கொண்டு வருகிற SIR இங்க ஏற்கனவே பீகார்ல ஒட்டுமொத்த தேர்தலையே திருடி இருக்கு. எனவே நான் SIR எதுக்குறேன் சொல்ல அண்ணனுக்கு தில்லு இருக்கா? பாஜக தமிழ்நாட்டுல ஓட்ட திருடதான் SIR கொண்டு வந்தாங்க சொல்றதுக்கு அண்ணனுக்கு நெஞ்சுரம் இருக்கிறதா கேக்குறேங்க. பாஜகவை பார்த்தா பம்முறையில, அப்புறம் வீரவசனம் பேசுறது திமுகவை பார்த்தா, அல்லது இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சியை பார்த்தா வீரவசனம் பேசுறது, அங்க பார்த்தா பம்முறது. என்ன உங்க ஆட்டம்? முதல்ல அண்ணன் பனையூர்ல இருந்து வெளியே வாங்கினேன். நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருக்கீங்க. அரசியல் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் ஆகவே ஆகாது. களத்துல நிக்கிறவனே செல்லாகாசா போயிருவான், களத்திலே படுத்து கிடப்பான், அவனவே மக்கள் வந்து பாருன்னுவாங்க. நீங்க எல்லாம் பனையூர் பண்ணையாரு பனையூர்லயே படுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டை அள்ளி தட்டிடுவாங்களா? அப்படி ஒரு நினப்பா உங்களுக்கு?
களத்துக்கு வாங்கனே. அது என்னன்னு மாலை போட கூட வெளியே வர மாட்டீங்க. மாலை போடுறதுக்கு தோதா வீட்டுக்குள்ளேயே 5 சிலை போடு மாலைய, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். எங்கேயாவது மழை வெள்ளம் வருதா, பிரச்சனை வருதா, நிவாரணம் கொடுக்கணுமா, வீட்டுக்கு வாங்க, இந்தாங்க நிவாரணம், கிளம்புங்க. அப்புறம் இந்த மாணவர்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமா, வாங்க பணம் இருக்கு, இந்தாங்க கிளம்புங்க. சரி நாங்க பாதிக்கப்பட்டோம், போராடுறோம், போராடுறவங்களாம் வாங்க உட்காந்து பேசுங்க, கிளம்புங்க, போட்டா பிடிச்சிட்டீங்களா கிளம்புங்க. சரி நாங்க உங்க கூட்ட நெரிசல்ல உயிரை பறி கொடுத்துருக்கோம், 41 குடும்பங்களும் கண்ணீர்ல இருக்கோம், கண்ணீர்ல இருக்கிறீங்களா, ஆறுதல் சொல்றேன் வாங்க. என்னாஜி என்னாஜி இதெல்லாம்? எல்லாத்தையும் பனையூர்லயே வைக்கிறீங்கன்னா கடைசியில ஓட்டு கீட்டு போடுறதையும் பனையூர்ல வந்து உங்க வீட்டுல போட்டு விட்டு போகணும் போல இருக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டு நிக்கிறீங்க. முதல்ல பனையூரை விட்டு வெளியே வாங்கண்ணே, வெளியே வாங்க. ஏன்னா அரசியல் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸியா அப்படியெல்லாம் போய் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல திமுக அதிமுகவை தவிர அதற்கு முன்பும் பின்பும் ஆரம்பித்த எந்த கட்சியும் 10% ஓட்டு கூட வாங்கல தமிழ்நாட்டுல. சிவாஜி உட்பட சொல்றேன், 10% வாக்கு கூட வாங்கல. சில சமயங்கள்ல 15% போயிருக்கிறாங்க. அதிமுகவோடு கூட்டணி வைத்து தேமுதிக எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்கு. அதிமுகவோடு கூட்டணி வைத்ததுனால எதிர்கட்சியா 25 சீட்டு பிடிச்சு உட்கார்ந்துருந்தாங்க. மற்றபடி தமிழ்நாட்டுல எதுவுமே நடக்கலனே, யார் பருப்பும் வேகலனே. நீங்க துண்டா ஒரு பருப்பை வேக வைக்க ட்ரை பண்றீங்கன்னே. இதுல இருக்கிற பிரச்சனை கூட அண்ணன் விஜய்க்கு தெரியல. அவர் வாட்டுக்கு இதுல குழப்பம் இருக்கு, இதுல ஓட்டது இருக்கு, இதுல உடசல் இருக்குன்னு பேசிட்டுறாரு. சிரமங்கள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரே ஒழிய அதுல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு தெரியலங்க. அதான் அங்க இருக்கிற சிக்கலே. அவர் வந்து ரீ ரெஜிஸ்டர் பண்றாங்களோ, திரும்ப இதெல்லாம் பண்றாங்களோ அப்படின்னு பேசுறாங்க. அப்படித்தான் அந்த ஊரு அவங்களுக்கு எழுதி கொடுக்குறவங்க வரைக்கும் இருக்கிற அறிவு. அதுல என்ன தெரியுமா நடக்குது உள்ள? இது வெறும் வாக்கு பறிப்பு மட்டும் இல்லை, நம்ம இந்தியன் சிட்டிசனான்றதுக்கான பதிவு தான் இந்த SIR. நீங்க இந்த நாட்டின் குடிமக்களா என்று உரசி பார்க்கிற, குடிமக்களா இருக்கணுமா வேண்டாமான்னு தீர்மானிக்கிற ஒரு விஷயம் தான் SIR. மேலோட்டமா பார்த்தா அது தேர்தல் சம்பந்தமானது, வாக்குகள் சம்பந்தமானது, வாக்காளர் பட்டியல் சம்பந்தமானது உங்களுக்கு தோணும். ஆனா உண்மையான உள்ளடி வேலை, நீங்கள் யார், இந்திய குடிமகனா அப்படின்றதுக்கான உரைகள் தான் இந்த SIR. நம்மளையெல்லாம் களை எடுத்து காணாமாக்குறது தான் இந்த SIR. இது நம்ம அண்ணனுக்கு தெரியாது, அதனால யாரும் போய் கேட்டுறாதீங்க, மனசு கஷ்டப்படுவாரு. அதுலயும் அண்ணன் சொல்றாரு, உங்க பேரை கொண்டு வராம இருக்க என்னென்ன வேலை இருக்கோ எல்லாம் செய்யறாரு. யாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அதாவது திமுகன்னு சொல்றாருமா, யாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எல்லா தில்லுமுள்ளும் பண்றாங்க. தில்லுமுள்ள பூரா அம்பலப்படுத்துங்க. நீங்க அரசியல் கட்சி தானே வச்சிருக்கீங்க, நீங்க அரசியல் கட்சி தானே வச்சிருக்கீங்க. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி எதுவும் நடத்தல, இல்ல அரசியல் கட்சி தானே நடத்துறீங்க. களத்துக்கு போங்க, அம்பலப்படுத்துங்க பிரச்சனைய.
அதுக்கு தானே எதிர்கட்சிகள்லாம். ஆனா பனையூர்லயே படுத்துக்கிட்டு வாயிலே பேசிட்டு இருந்தா எப்படி? வாயில வடை சுட்டா எல்லாம் வந்துருமா? திமுக தில்லுமுள்ளு செய்கிறது வாயில சொல்லாதீங்க, ஆதாரத்தோட மக்கள்கிட்ட வாங்க. இதுல வன்மம் தெரியுது. நீங்க இதனாலேயே உங்க அரசியல் காலியா போயிரும். அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இதனாலேயே நீங்கள் வன்மம் நிறைந்தவர்கள் என்று அறிவு சார்ந்தவர்கள் உங்களை பார்த்து பயப்படுறாங்க. அல்ல சில 56 உங்களை சப்போர்ட் பண்ணலாம். அறிவு சார்ந்து இயங்குகிறவர்கள் உங்களை பார்த்துட்டு ரொம்ப மோசமான டேஞ்சரான ஒரு அரசியல்வாதின்னு நினைக்கிறாங்க. கவனமா இருங்க. எல்லா திசையிலும் எல்லா பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. நீங்க இமாலய வெற்றியை நிரூபிச்சதும் கிடையாது, நீங்க ஒரு ஆளும் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. பூத் லெவல் கமிட்டி கூட போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு தெரியும். 234 தொகுதிகள்ல நிறுத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். 4 வார்த்தை சேர்த்து பேசுறதுக்கு உங்க கட்சியில மூளை இருக்கிற ஆளுகளும் இல்லை. நீங்க எதுக்கு நான் தான் நான் தான் நான் தான் நானே வடிவேல் மாதிரி வந்து நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடின்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு புரியல. குறைச்சுக்கோங்கண்ணே. கடைசியா ஒரு பாயிண்ட போட்டாரு பாருங்க. பூத்து முன்னாடி அலை கடல் என்ன திரண்டு வந்து நிக்கணுமா? பூத்து முன்னாடி அலை கடல் என்ன திரண்டு வந்து நிக்கணும். சரி, தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா, தமிழக வெற்றி கழகமே தமிழ்நாடா அப்படின்னு மக்கள் திகைச்சு போகணுமா? இப்படி நிறைய பேசினவன் பூரா அடையாளம் தெரியாம மண்ணுக்குள்ள போயிட்டாங்கண்ணே. கட்சியே காணாம போயிருக்குனே, ஒண்ணுமே இல்லாம போயிருக்கிறாங்கண்ணே. நாங்க புடுங்கிருவோம், அறுத்து தள்ளிடுவோம், புடிச்சிருவோம், அப்படித்தான் அப்படின்னு சொன்ன அத்தனை பேரும் அட்ரஸ் இல்லாம போயிருக்காங்கண்ணே. ஆடக்கூடாதுண்ணே, இது அரசியல். அழகா கத்துக்கிட்டு களத்துல நின்று அப்படி அடிச்சு தூக்கணும். வெயிட் பண்ணி கத்துக்கிட்டு மக்கள்கிட்ட போய் அந்யோன்யமா பழகி அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்க. வாய்ப்பு இல்லைண்ணே.